தொழிற்சங்கம் பெயர் பலகை திறப்பு விழா. வேலூர் மாவட்டம் வேலூர் இன்று காலை பத்து மணி அளவில் வேலூர் மாவட்டம் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக விழுப்புரம் கோட்டம் வேலூர் மண்டலம் தலைமை அலுவலக வாயிலில் ஸ்டாப் கார்ப்பரேஷன் தொழிற்சங்க பேரவை சார்பாக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஸ்டாப் கார்ப்பரேஷன் தொழிற்சங்க பேரவை இணை பொதுச் செயலாளர் கே பழனி தலைமையில் பேரவை துணைச் செயலாளர் எஸ் லிங்கதுரை முன்னிலையில் பேரவை துணைத் தலைவர் கே பி கிருபா மற்றும் பி ராஜு வரவேற்புரையும் பேரவை செயல் தலைவர் கே அன்பழகன் எம் ஏ அவர்கள் கொடியேற்றியும் இந்த விழா சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டு தொழிற்சங்க பேரவை பலகையை பொதுச் செயலாளர் அண்ணன் எஸ் டி காமராஜர் நூல் ஆசிரியர் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டு தொழிற்சங்க பேரவை பெயர் பலகை பேரவை பொதுச் செயலாளர் அண்ணன் எஸ் டி காமராஜர் நூல் ஆசிரியர் அவர்கள் தொழிற்சங்க பெயர் பலகையை திறந்து வைத்து நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் கொடைக்கானல் விடியல் பாலு எம்டிசி மற்றும் சகோதர தொழிற்சங்கத்தினர் திரு சிவகுமார் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏற்பட்ட பன்னிரண்டு பார் மூ ஊதிய ஒப்பந்த தொழிலாளர்கள் ஆணையர் புதிய ஊதியம் வழங்கப்பட்டது. அந்த அரிய தொகையை விரைவாக வழங்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஊதிய ஒப்பந்தத்தில் தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்ட தண்டனையை மறுபரிசீலனை செய்வதற்கு மேல்முறையீட்டு மனு கொடுக்க வேண்டும் என்று பனிரெண்டு பார் மூன்று ஒப்பந்தப்படி எட்டு கோட்டத்தில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தொழிலாளர்கள் தண்டனையை குறைப்பதற்கு மேல் முறையீட்டு மனு கொடுத்திருக்கிறார்கள். அந்த மேல் முறையீட்டு மனுவின் மீது தண்டனையிலிருந்து தொழிலாளரை விடுவிக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து பொதுநிலை ஆணை எட்டு கோட்டத்தில் நடைமுறையில் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து பொதுநிலை ஆணை எட்டு கோட்டத்தில் நடைமுறையில் வந்தது, நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இதில் தொழிலாளர்கள் ஆணையர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து பொது நிலையான பிரிவு இருபத்தி ஐந்து கிளை முதல் டூ கிளைக்கு இரண்டாம் பண்ணலாம் உள்ளதை இருபத்தி எட்டை விலக்கிக் கொண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் சில கோட்டத்தில் சட்டம் ஞானம் இல்லாத அதிகாரிகள் உள்நோக்கத்துடன் பணியிட மாற்றம் செய்து வருகிறார்கள். இது குற்றச் செயலாகும். எனவே நிலையான நிலையானை மதித்து கிளை டூ கிளை இடம் மாற்றம் செய்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது தனிநபர் மீது உயர்நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்படும். விரைவாக எட்டு கோட்டங்களில் விரைவாக எட்டு கோட்டங்களில் என்பிசி தேர்வு மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் மூணாயிரம் நிலுவையில் உள்ளது. விரைவாக பணி நியமனம் செய்ய வேண்டும். அவர்களுக்கு டிஎன்பிசி ஓட்டுநர் நடத்துனர்களை விரைவாக பணி தர வேண்டும். பொதுமக்களின் பயன்பாட்டுக்காக இன்று தொழிற்சங்க பெயர் பலகை திறப்பு விழாவில் வேலூர் மண்டல பொது மேலாளரை நேரில் சந்தித்து தொழிலாளர் சார்பாக கோரிக்கை மனு கொடுக்கப்பட்டு கோரிக்கை தீர்க்கப்பட்டது. விழுப்புரம் கோட்டம் வேளாண் இயக்குனர் குணசேகரன் பொதுமக்கள் பணித்தோடும் பொதுமக்களின் பயன்பாட்டுக்காக இன்று தொழிற்சங்க பெயரை